உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி அதிகபட்ச உச்ச பலனை நீங்கள் எட்டுப்பிடிக்கலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய செய்தியை பார்க்கும் பொழுது முதன் முதலாக விநாயகருக்கு கொழுக்கட்டை படைத்து வழிபட்டவர் யார் என்று தெரியுமா? வசிஷ்டரின் மனைவியான அருந்ததியே அந்த புண்ணிய புருஷன் என்ற ஒரு பட்டியலிலே வருபவர். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை புதன்கிழமை, தமிழ் வருடம் சோபகிருது, தமிழ் மாதம் மார்கழி பதினெட்டாவது நாள். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோயிலிலே மூலவர் திருமஞ்சனம், திருத்தணி முருகபெருமானுக்கு பால் அபிஷேகம், வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறந்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை இன்று பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. இன்றைய திதி சப்தமி மாலை ஆறு நான்கு வரை. நடப்பு நட்சத்திரம் உத்திரம் மதியம் ஒன்று முப்பத்தி ஒன்பது வரை, அதற்கு பிறகு அஸ்தம். யோகம் அமிர்த மரண யோகம் கலந்த நாள். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அவிட்டம் சதயம். சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி கும்ப ராசியா. யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற புகழ்பெற்ற பாராட்டை பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொடரின் கீழ் நாம் இன்று கொண்டு வருகின்ற தினப்பலன் தலைப்பு என்னவென்றால், வக்ர நிவர்த்தி அடையும் குரு பனிரெண்டு ராசிகளுக்கும் பலன்களும் பரிகாரம். குரு வக்ர நிவர்த்தி ஜோதிடத்தில் குரு கிரகம் சுப பலன்களை தருகிறது. அதர்ஷ்டத்தை அதிகரிக்கும் கிரகம் வேழன். குருவின் வக்கர நிவர்த்தி மிகவும் மங்களகரமாக கருதப்படுகிறது. குரு பகவான் ஆசி இருந்தால் வாழ்விலே பணம், வேலை, திருமணம் போன்ற விஷயங்களில் வெற்றிகளை பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வெவ்வேறு ராசிக்காரர்களுக்கு மேஷ ராசியிலே இருபத் முப்பத்தி ஒன்னு பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று குரு வக்கர நிவர்த்தி பெற்றதால் அது எந்தெந்த ராசிக்காரர்களை தாக்கும், எந்தெந்த ராசிக்காரர்களை காக்கும் என்பதை இப்போது பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பலன்களும் பரிகாரங்களும் பார்க்கலாம். முதலிலே மேஷம். குருவின் வக்கர நிவர்த்தி தாக்கத்தால் உங்கள் நிதி நிலை சிறப்பாக இருக்கும். உங்கள் நல்ல நடத்தை உங்களை முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்லும். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அல்லது வாதத்திலும் உங்கள் தந்தை அல்லது உங்கள் தந்தையை போன்ற ஒருவரின் ஆலோசனையை பெறுவது நல்லது. குருவின் சுப பலன்களை உறுதிப்படுத்த உங்கள் வருமானத்தில் ஒரு பகுதியை எடுத்து குல தெய்வ கடவுளுக்கு காணிக்கையாக செலுத்தி சேமித்து வைக்கவும். சந்தர்ப்பம் வரும்பொழுது அதற்காக செலவிடுங்கள். இரண்டாவது ராசி ரிஷபராசி. குருவின் வக்கர நிவர்த்தி பலன் காரணமாக நீங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடைவீர். நிதி நெருக்கடி சிறிது ஏற்படலாம். உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கல்வியிலே குறைந்த பலன்களை பெறுவீர்கள். எனவே குருவின் அசுப பலன்களை தவிர்க்க தினமும் சந்தன திலகத்தை நெற்றியில் இடுவதை வழக்கமாக்கிக் கொள்ளவும். ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யவும். மூன்றாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்கள் குருவின் வக்கர நிவர்த்தியின் காரணமாக நீங்கள் ஆன்மீக நடவடிக்கையிலே ஆர்வம் காட்டுவீர்கள். உங்கள் குடும்ப உறவுகள் வலுவடை. உங்கள் வருமானம் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். எனவே குரு பகவானின் சுப பலன்களை உறுதிப்படுத்த குடும்பத்திலும் நண்பர்கள் மத்தியிலும் உங்களது உதவி தேவைப்படும் போதெல்லாம் அவர்களுக்கு உதவுங்க. நான்காவது ராசி கடக ராசி. குருவின் வக்கர நிவர்த்தி பலன் காரணமாக நீங்கள் உங்கள் தொழிலிலே வெற்றி பெறுவீர்கள். உங்கள் தந்தையும் முன்னேற்றம் அடைவார். தங்கம், வெள்ளி அல்லது ஜவுளி வியாபாரத்தில் ஈடுபடுபவர்கள் இந்த காலகட்டத்தில் சிறப்பான பலன்களை பெறுவார். அரசு பணியிலும் ஆதாயம் அடைவீர்கள். குருவின் சுப பலன்களை தக்க வைக்க தினமும் சந்தன திலகம் இடுவதை வழக்கமாக்கிக் கொள்ளும். உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய்யும். ஐந்தாவது ராசியான சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு குருவின் வக்கர நிவர்த்தியின் தாக்கத்தால் உங்கள் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். பணம் வந்து கொண்டே இருக்கும். ஆரோக்கியத்தை பற்றி பேசினால் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நீங்கள் உங்கள் வார்த்தைக்கு உண்மையாய் இருப்பீர்கள் மற்றும் உங்கள் திறன்களின் வலிமையால் மற்றவர்களிடம் பிரபலம் அடைவீர்கள். எனவே குருவின் சுப பலன்களை உறுதிப்படுத்த தினமும் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்யுங்கள். கன்னியா ராசிக்காரர்களுக்கு இந்த வக்கர நிவர்த்தி எப்படிப்பட்ட பலனை கொடுக்கிறது? உலக இன்பங்களை பலனை பெறுவீர்கள். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். பணியில் மக்களின் ஒத்துழைப்பு இருக்கும். எனவே வியாழன் சுப பலன்களை பெற ஆதரவற்றவர்களுக்கு ஏதாவது தானம் செய்து கொண்டே இருங்க. மேலும் உங்கள் வீட்டிற்கு வரும் மகான்கள் மற்றும் முனிவர்களை வெறுங்கையுடன் செல்ல விடாதீர்கள்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு குருவின் வக்கர நிவர்த்தி உங்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சிக்காக நீங்கள் முயற்சிகள் செய்ய வேண்டியது இருக்கும். நீங்கள் சில வேலைகளுக்காக பயணம் செய்ய போகிறீர்கள். உங்கள் பயணம் இனிமையாக இருக்கும். செல்வத்தின் அடிப்படையிலே எவ்வளவு கடினமாக உழைக்க வேண்டும். உங்கள் மனைவியிடம் இருந்து முழு ஆதரவை பெறுவீர்கள். எனவே குருவின் ஆசியை பெற தினமும் கோயிலுக்கு செல்வதை வழக்கமாக கொள்ளுங்கள். ஏழைகளுக்கு முடிந்த அளவிற்கு தான தர்மங்கள் செய்யுங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குருவின் வக்கர நிவர்த்தி உங்கள் நண்பர்களுடைய ஆதரவை பெற நீங்கள் முயற்சிக்க வேண்டும். செல்வத்தின் வளர்ச்சி தடைப்பட்டு சில சிரமங்கள் இருக்கலாம். மேலும் தந்தை மற்றும் குழந்தைகளிடமிருந்து நன்மைகளை பெற நீங்கள் முயற்சிகள் எடுக்க வேண்டியது இருக்கும். எனவே குருவின் ஆசி பலன்களை பெறவும் அசுப விளைவுகளை தவிர்க்கவும் பெண் குழந்தைகளுக்கு மஞ்சள் நிற ஆடைகளை பரிசளித்து அவர்களுடைய ஆசியை பெறலாம். தனுசு ராசிக்காரர்களுடைய இந்த குருவின் வக்கர நிவர்த்தி காரணமாக கல்வி அறிவின் பலன்களை பெறுவதில் சிரமத்தை சந்திக்க நேரிடும். எனினும் நிலைமையை சமாளிக்கும் வகையில் உங்கள் ஆசிரியர் முழு ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் குழந்தைகளுடைய மகிழ்ச்சியும் ஆதரவையும் பெற நீங்கள் சொந்தமாக முயற்சி செய்ய வேண்டும். வேலை விஷயங்களிலே உங்கள் விருப்புரிமை நிலைத்திருக்கும். எனவே குரு பகவானின் அசுப பலன்களை தவிர்க்க விநாயக பெருமானை வழிபடவும் ஆன்மீக பணிகளுக்கு ஆதரவு அளிக்கவும். மகர ராசிக்காரர்களுடைய இந்த குரு வக்கர நிவர்த்தி பலன்: நிலம், கட்டிடம், வாகனம் போன்ற சுகங்களை பெறுவீர்கள். அது மட்டுமின்றி உங்கள் தாயின் முழு ஆதரவை பெறுவீர்கள். இதற்கு இடையில் மற்றவர்களுக்கு உதவ வாய்ப்பு கிடைக்கும். ஆன்மீக காரியங்களில் ஆர்வம் காட்டுவீர்கள். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்கள் நிதி அம்சம் வலுவாக இருக்கும். வாழ்க்கையில் எல்லா விதமான மகிழ்ச்சியும் பெறுவீர்கள். எனவே குருவின் சுப பலனை பெற வீட்டில் உள்ள பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுங்கள். முடிந்தால் அவர்களுக்கு சில பரிசுகளை வழங்குங்கள். கும்ப ராசிக்காரர்களுடைய குரு வக்கர நிவர்த்தியினுடைய பலன்: நீங்கள் புகழ் பெறுவீர்கள். நிதி ஆதாயங்கள் இருக்கும். ஆனால் உங்கள் பணத்தின் பெரும்பகுதி நண்பர்களுக்காக அல்லது வேலைகளுக்காக செலவிடப்படும். இதற்கு இடையில் உங்கள் கருத்துக்களை மற்றவருடன் தெரிவிக்க சில தயக்கங்களையும் நீங்கள் உணரலாம். மேலும் குரு பகவானின் நல்ல பலன்களை உறுதிப்படுத்த துர்கா தேவியை வழிபடவும். பெண் குழந்தைகளுக்கு தானங்கள் வழங்கி ஆசீர்வாதத்தை பெறவும். மீன ராசிக்காரருடைய குரு வக்கர நிவர்த்தி பலன்கள்: நீங்கள் பொருளாதார ரீதியாக பலனடைவீர்கள். தொண்டு, ஆன்மீக பணி போன்றவற்றில் பங்களிப்பதன் மூலமாக உங்கள் நிதி நிலைமை மேம்படும். நிலம் தொடர்பான வேலையில் ஈடுபட்டவர்கள் இதற்கிடையிலே அதிக நன்மையை பெறுவார். எனவே குருவின் சுப பலனை உறுதி செய்ய ஒன்னே கால் கிலோ உளுத்தம் பருப்பை மஞ்சள் துணியில் கட்டி கோயிலுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். இந்த குரு வக்கர நிவர்த்தி பலாபலன்கள் பன்னிரண்டு ராசிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பர்கள் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். காலை எட்டு மணி அளவிலே மற்றும் மாலை ஆறு மணி அளவிலே ஜனவரி மாத பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கு விரிவாக சொல்லப்படுகிறது. அன்பர்கள் கூர்ந்து கவனித்து நண்பர்களுக்கு சொல்லி, நலன் விரும்பிகளுக்கு சொல்லி, ஜாதி ஜனங்களுக்கு பகிர்ந்து, அறிந்தவர்கள் தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து, யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.